இன்றைய மன்னா யாத்திராகமம் 24வது அதிகாரம் 16வது வசனம். யாத்திராகமம் 24:16. கர்த்தருடைய மகிமை சீனாய்மலையின்மேல் தங்கியிருந்தது. மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். கர்த்தர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மோசேக்கு கர்த்தருடைய சத்தம் வெளிப்பட்டது. இந்த வசனம் சொல்லுகிறது, 6 நாட்கள் மோசே மேகத்தின் கீழ் இருந்தார். ஆனா 7ஆம் நாளில் தான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார். இந்த 6 நாளும் மோசே பொறுமையோடு காத்திருந்தார். கர்த்தருடைய சத்தத்தை மோசேக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். காத்திருக்கிறவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பார்கள். காத்திருக்கிற நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பீர்கள். மோசேயை கர்த்தர் கூப்பிட்டார்னு இருக்கிறது. வானத்திலிருந்து மோசேயின் பெயரை சொல்லி கூப்பிட்டார். உங்களது பெயர் சொல்லி அழைத்திருக்கிற தேவன், உங்களை அறிந்திருக்கிற தேவன் உங்களோடு நிச்சயமாக பேசுவார். அவருடைய சத்தத்தை நீங்க கேட்பீர்கள். மோசேக்கு கர்த்தருடைய சத்தம் வெளிப்பட்ட பின்பு அநேக காரியங்களை கர்த்தர் மோசேக்கு வெளிப்படுத்த ஆரம்பித்தார். நீங்களும் கர்த்தருடைய சத்தத்துக்காக காத்திருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு வெளிப்படும். கர்த்தருடைய சத்தத்தை திட்டமாய் கேட்பீர்கள். கர்த்தருடைய திட்டங்கள் உங்களுக்கு வெளிப்படும். மோசேக்கு அநேக காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். காத்திருக்கிற நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு வரும். ஆனா மோசே பொறுமையோடு மேகத்தின் கீழ் காத்திருந்தார். நீங்களும் பொறுமையோடு காத்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் பேசுவார். அநேக ஆலோசனைகளை கேட்டுட்டு இருக்கீங்க. கர்த்தர் ஆலோசனை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மோசேயை பேர் சொல்லி அழைத்த தேவன் எங்களை நன்றி. மோசேக்கு உம்முடைய சத்தத்தை வெளிப்படுத்தின தேவன் எங்களுக்கு உம்முடைய சத்தத்தை வெளிப்படுத்த போகிறக்காக நன்றி. உம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்தும், உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், உம்முடைய உற்சாகமான ஆவினால் எங்களை நிரப்பும். கர்த்தருடைய திட்டங்கள் எங்களுக்கு வெளிப்படுவதாக. கர்த்தருடைய கிருபையுள்ள கரம் எங்களோடு இருப்பதாக. கர்த்தர் ஆசீர்வதியும், கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், கர்த்தர் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.